எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளிலாம் வந்துடுச்சா? ஒரு அளவுக்கு வந்திருக்கும் நேரம். நான் இப்போ ரவா உருண்டை உருட்டலான்னு இருக்கேன். அதுக்கு ஒரு கிலோ ரவா வறுத்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வர சொன்னேன். சும்மா ஒரு தடவை போட்டால் போதும். ஆனால் வறுக்கணும், பச்சையாக கொடுத்துடாதீங்க, வறுத்து போடணும். ஒரு முக்கால் கிலோ தான் சீனி போட்டேன். சரிக்கு சரி போடலாம், ரொம்ப இனிக்குதுன்ட்டு நான் முக்கால் கிலோ தான் சீனி போட்டிருக்கிறேன். ஏலக்காவும் நுணுக்கி போட்டுட்டேன். இப்போ முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்து போட்டு நம்ம நெய்யை ஊற்றி பிடிக்க வேண்டியதான், வேறு ஒன்றுமே இதில் இல்லை. இது ரவா உருண்டை, பைத்தம்பருப்பு மாவு இல்லை, இது ரவா உருண்டை. பண்ணிக்கிறேன் சவந்து வர மாதிரி. அப்புறம் திராட்சை பழத்தை போட்டுருவோம். உடனே திராட்சையை போட்டிங்கன்னா கருவிரும். முந்திரி கொஞ்சம் செவந்து வரட்டும் லைட்டாக, அப்போ போட்டுக்குவோம் நம்ம. இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து போட்டுனாலும் கொட்டிக்கலாம் நீங்கள். மூ நூறு முந்திரி போட்டிருக்கேன். திராட்சை பழம் ஒரு நூறு போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிக்குவோம். அதிலே ஏலக்காய்லாம் நான் போட்டேன் மாவுலே. நெய் அரை லிட்ரு வாங்கி வச்சுருக்கோம், ஊற்றி போட வேண்டியதான். இந்த பாருங்கள், ஊற்றிடுறேன். அதில் ஊற்றி நம்ம இப்போ கிண்டிக்குவோம். கிளறி விட்டுட்டு அப்புறம் நெய்யை நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி ஊற்றி ஊற்றி கிண்ட வேண்டியதான். நான் எல்லாத்துலேயும் ஒன்றாவே கிளறிட்டேன், தனித்தனியாக பண்ணலை. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை நம்ம சூடு பண்ணி நல்லா சுட வச்சு சுட வச்சு ஊற்றணும். நம்ம ரவா வறுத்துட்டு தானே போடுறோம், இது பச்சை ரவா கிடையாது. சூடு பண்ணி கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ஊற்றிக்கிறேன். நெய்யை நம்ம சூடு பண்ணி சூடு பண்ணி தான் இது பண்ணணும். நான் ஊற்றிக்கிட்டேன். அப்பப்போ சூடு பண்ணிக்குவோம். மொண்டு மொண்டு ஊற்றி நம்ம இது பண்ண வேண்டியதான். ஆவின் நெய் தான் வாங்கி வச்சுருந்தேன், அதான் ஊற்றுறேன். இப்போ கொஞ்சம் நேரம் இப்போ சூடாகட்டும். நெய்யை ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கொஞ்சம் மாவு அப்படி எடுத்து ஒரு அளவுக்கு ஒரு பத்து உருண்டை அஞ்சு உருண்டை வர மாதிரி நம்ம இப்போ செஞ்சிக்க வேண்டியதுதான். செஞ்சுட்டு நம்ம உருட்டிக்கணும். அப்பப்போ சூடு பண்ணிக்கலாம் நம்ம நெய்யை. பிசைஞ்சிங்க, ஒரு அளவுக்கு இப்படி பிசைஞ்சு விட்டுக்கிட்டு நம்ம உருட்டிக்க வேண்டியதுதான். இதை பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கிங்க.
இதை ஆறி போயிட்டால் உருட்ட முடியாதுலாம் இல்லை, உருட்டலாம், அது ஒன்றும் பயம் கிடையாது. நம்ம இதுதான் கெட்டி உருண்டை தான் பயம். இது ஒன்றுமே தொல்லை இல்லை. சூடு ஆறிட்டுனா உருட்ட முடியுதான்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நெய்யை கொஞ்சம் கூட கூட ஊற்றுனீங்கன்னா அழகாக உருட்ட தெரியாதவங்களும் உருட்டிடலாம், ஒரு தொல்லையும் இல்லை இது.